டைட்டானிக் இந்த கப்பல் பனிப்பாறையிலே மோதி விபத்துக்குள்ளான அந்த சமயத்திலே ஹாபாத்தியன் என்று சொல்ல கப்பலுடைய வயர்லெஸ் சிக்னலை வாங்குகிற அந்த பணியில இருந்த பணியாளுக்கும் இந்த மாதிரியான அவசர அழைப்பு வந்ததை தன்னுடைய கேப்டன் ஆகிய ஆர்த்தர் ரூஸ்டர்ல போய் சொல்றாரு. அந்த கேப்டன் முழங்கால் படியிட்டு தேவனிடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்கிறார். ஆண்டவரே, எங்களுக்கு வழிகாட்டுங்க, நாங்க என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஒரு நிமிடம் கூட தாமதிக்கவே இல்லை. அவர்களுக்கும் கப்பல்ல கிட்டத்தட்ட எழுநூறு பயணிகள் அங்க இருக்கிறாங்க. இந்த நடு நிசையில அவரால் என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா தேவனை வழிகாட்டும்படி அவர் துணை கலைச்சிட்டு உடனடியாக அங்க இருந்து அந்த கப்பலுடைய கெப்பாசிட்டியே பதினாலு நாட்டிக்கல் மைல், இவ்வளவு வேகம் தான் அவங்க போக முடியுமா. ஆனா பதினேழு நாட்டிக்கல் மைல் வேகத்துல அவங்க வந்து இந்த இடத்துக்கு வருகிறதற்கு அவர்கள் முயற்சி பண்ணி அவர்கள் வருகிற நேரத்திலேயே பாதி கப்பலுக்கு மேல மூழ்கி போய்கிட்டு இருந்திருக்கு. இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட பயணிகளை டைட்டானிக் கப்பலில் இருந்து இவங்க காப்பாற்றி அவங்க ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறாங்க.